அடே கருத்தா,
அடே முடுத்தா
போடு
ஓ
ஏய், எங்கடா இளவரசரே?
இதோ வந்து கொண்டிருக்கிறார் ஐயா.
உட்கார்றா.
இளவரசர்
டேய், அம்மா நல்லா இருக்கீங்களா?
ஐயா நல்லா இருக்குங்க.
அம்மாடா, அம்மா எங்க இருக்காங்க?
ஓக்குறாங்க
ஏய், அப்படியா? என்ன வார்த்தை அது? அப்பா எங்க இருக்காரு?
ஓக்குறார்
ஐயா, உங்க கெட்டிக்காரர் எங்க இருக்காரு?
ஓக்குறார் ஓக்குறார்.
மிருதங்காரு, உங்க பொண்டாட்டி எங்க இருக்கீங்க?
சரிடா.
வீட்டுல
பொண்டாட்டி வீட்டுல இருக்குது, மத்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க.
நீ மட்டும் டியூஷன் வச்சு கத்துக்கிற.
ஐயா ஐயா,
ஐயா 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 ஐயோ மூஞ்ச பாரு, சேனக்கு ஒரு சூடாமா.
அழுகுடா மாமன்.
ஏய் வெடி விடுவனா?
அப்பா, அம்மா, முதல் தெய்வம் தாய், முதல் தெய்வம்,
முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம்
தாய் முதல் தெய்வம், தாய் தந்தை
முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம் தாய் தந்தையே முதல் தெய்வம், மற்றதெல்லாம் பின் தெய்வம். முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம் முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம்.
பத்து மாதம் எனக்கு
பத்து மாதம் என சுமந்து பெற்றாலே பாலூட்டி சீராட்டி வளர்த்த தந்தையே,
பத்து மாதம் எனக்கு வந்து பெற்றாங்க, பால் ஊட்டி சீராட்டி வளர்த்த தந்தை, நாட்டில் காட்டில்
நாட்டில் பாட்டில் பல சோறூட்டி.
நாட்டில் காட்டில்
முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம் தாய் தந்தையே முதல் தெய்வம், மற்றதெல்லாம் பின் தெய்வம். முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம் முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம்.
அம்மா, உன்னுடைய அன்பு மகன், ஆசை மகன், மூத்த மகன் தன்னுடைய மனதார வாழ்த்துங்கள்.
தங்கவா ஓ நான் கொண்டு வாழ்வாயாக எந்திரி.
யார ஓடு போடுவாங்க சொல்றேன்? எப்படியாவது கண்ணு தெரியுதா? கண்ணு தெரியலையா உனக்கு?
நான் என்ன சொல்றேன்? வா, எல்லாம் மெட்டல் தான் படுக்கப்பா. நான் உங்களை சொல்லலைங்க, அந்த பெரிய மெட்டல்
யார் பெரிய மனுஷனா? ஏய், வாழ்த்துவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது?
ஆ ஆ
பெற்றெடுத்த தாய் தந்தை இருக்காங்க.
ஆ ஆ இவன் தான் உங்க அப்பாவா?
பாத்திரியா எங்க அம்மாவை, பாத்தியா எங்க அப்பாவை? ஆமா.
யார் சொன்னது?
என்ன
உங்க அம்மாவை கேட்டு பாரு.
எதுக்கு எங்க அம்மாவை கேட்டு பாக்கணும்?
அவங்க அப்பா யாருன்னு சொல்றது, அவங்க அம்மா ஏன் கேக்குற? நீ என்ன சொல்றது? அதான்
கேட்டு பாரு நீ.
என்ன
அம்மா யார் அப்பா சொல்லு.
டேய், யாரு அப்பா சிரிக்கிறேனா?
நான் எதுக்கு? அட நான் எதுக்கு சொல்ல?
எதுக்கு சிரிக்கிற?
கேளா நீ உங்க அம்மாவை.
போடா.
செல்லம். அப்பா பத்தியா? ஐயோ அப்பா ஏற்க முடியாது அப்பா. அப்பாவுக்கு வேற ஆபரேஷன் பண்ணிக்கிறோம்.
ஏய்
எதுக்கு
அப்பா, இருந்தாலும் அயல்நாட்டிலே பட்ட படிப்பினை முடித்துவிட்டு தாய் வந்திருக்கிறேன்.
வேலை
தாயும் மகன் நீ அழைத்து என செய்தி கிடைத்தது. எதற்காக என்று தெரிந்து கொள்ளலாமா?
தத்துவா கண்ணா அண்ண கண்ணே என் வண்ணத்தாம் பொன்னான காலம் அழைக்குதடா.
அப்பா,
கண்ணான கண்ணே வண்ணத்தாமரையே பொன்னான காலம் அழைக்குதடா கண்ணான கண்ணே. கண்ணான கண்ணே வண்ணத்தாமரையே பொன்னான காலம் அழைக்குதடா கண்ணான கண்ணே. பொன்னான காலம் அழைக்குதடா, பொன்னான காலம் அழைக்குதடா கண்ணான கண்ணே வண்ணத்தாமரையே பொன்னான காலம் அழைக்குதடா கண்ணான கண்ணே.
எதற்காக அழைத்தீர்கள்?
எதற்காக அழைத்தபடி தெரியுமா?
எதற்காக?
காலி பாட்டில் கொடுப்போம்.
ஏய் ஏய்,
சைலன்ஸ் சைலன்ஸ்.
பார்த்தாயா, இவனுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசை எரிந்து உரைக்கிற அல்லவா?
ஆமா,
இவன் மூத்த மகன் வந்து விட்டா. இருந்தாலும் பெற்றவர் நானாக இருந்தாலும் வளர்த்தவர் நம்முடைய நாட்டின் அமைச்சர்.
இருந்தாலும் ஆமாங்க.
அமைச்சர் கரத்தினால் ஒரு மகனுக்கு மணிமுடி சூட்டி வீரவள கரத்தில் கொடுத்து
சைலன்ஸ்.
ஆமா,
இந்த நாட்டின் பொறுப்பு நான் போய் வேண்டும்.
நல்லா இருக்கு.
அமைச்சரே, உன்னுடைய கரத்தினால் என்னுடைய மூத்த மகன் தத்துவனுக்கு மறுமுடி சூட்டு விழா வேண்டும்.
மன்னா
Silence silence.
இல்ல இல்ல, குழந்தைங்க அப்படிதான் இருக்கான். ரோமன் ஸ்கூல் கொடுத்தான் பட்டுங்க.
அமைச்சரே, ஆகட்டும். உங்களுடைய கரத்தினால் என்னுடைய மகனுக்கு மணிமுடி.
என் நாட்டு மன்னர் தத்தவன் நீ யார் எப்பேற்பட்டவன்? வாழ வழியில்லாமல் உன் நாட்டிலிருந்து என் நாட்டிற்கு ஓடி வந்தாய். உன் பரிதாபம் இருக்கிறது. என் தந்தை உனக்காக தோட்டக்காரர் என்று கொடுத்தார். அந்த தோட்டக்காரர்களை செம்மன செய்து கொடுத்து வைத்து என் தந்தைக்கோ உடல்நலம் சரியில்லாமல் போய்விட்டது. அப்பொழுது உன் உதிரத்தை கொடுத்து என் தந்தையின் உயிரையே காப்பாற்றினார். ஆகினால் உன் மீது பாசத்தை கொண்ட என் தந்தை உனக்கு அமைச்சர் பதவி போட்டுக் கொடுத்தார். அப்படி இருக்கும்போது நீ ஒரு வேலைக்காரன், நீ ஒரு கூலிக்காரன். நான் காலளவு கொள்வதை கரத்தினால் திரும்பிக்கக்கூடியவன், ஒரு கருப்பிற்கு சமமானவன். நீ மணிமுடி சூட்டுவது அதை நான் ஏற்றுக் கொள்வதா? என்னப்பா இது?
ஏய் மடையா, உனக்கு இந்த இந்த அவமானம் உனக்கு தேவையா?
மகனே தத்துவா, பெற்றவர்கள் நானாக இருந்தாலும் தூக்கி வளர்த்தவர் நம்முடைய நாட்டின் அமைச்சர்.
நான் ஒரு அஞ்சு வீசி கொடுக்குறேன்ப்பா.
அவருடைய கரத்தை நான் உனக்கு மணிமுடி சூட்டி கண்குளிர காண மனசாசை இருக்கிறது. ஏன் அவருடைய கரத்தை தேவை?
என்னப்பா இது? வாழையடி வாழையாகி வெற்றெடுத்த தந்தைதான் மகனுக்கு மணிமுடி சூட்டுவது வழக்கம். அப்படி இருக்கும்பொழுது ஒரு வேலைக்காரன் கரத்தினால் மணிமுடி சூட்டுவது அதை நான் ஏற்றுக்கொள்வதா? எனக்கு மணிமுடி சூட்டு தகுதி உங்கள் ஒருவருக்கே உண்டு. ஆகினால் உன் கரத்தினால் மணிமுடி சூட்டினால் ஏற்றுக்கொள்வே தவிர இவன் கரத்தினால் மணிமுடி சூட்டினால் அதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
என்னுடைய கரத்தில் மணிமுடி சூட்டுகிறேன். நாட்டு மன்னன், நாட்டு மன்னன்,
என் நாட்டின் பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டு இனி முதற்கொண்டு என் நாட்டையும் என் நாட்டு மக்களையும் என் கண் இமை எப்படி பாதுகாக்கிறதோ அதுபோன்று குறையில்லாமல் சிறப்பான முறையிலே பாதுகாப்பது என்னுடைய கடமையப்பா. என்னை மனதார வாழ்த்துக்கள் தந்தை.
வாழ்க வாழ்க வாழ்கிறேன். மகனே தத்துவா, உனக்கு மணிமுடி சூட்டு விழா நடந்து விட்டது. ஆனால் இருந்தாலும் இந்த நேரத்தில் நானும் உங்களுடைய தாயும் எங்கே புறப்படுகிறோம் தெரிகிறதா?
எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியும்.
எங்கே?
எங்க எங்க போறோம்?
நீங்க ரெண்டு பேரும் எங்க போறீங்கன்னு. தப்பா தப்பா
மகனே தத்துவா, நானும் உன்னுடைய தாயும் இப்போது எங்கே புறப்படுகிறோம் தெரிகிறதா?
அப்பா எங்கே?
காசி யாத்திரை புறப்பட போகிறோம்.
ஓ, வயது முதிர்ந்த காரணத்தினால் பல ஆலயங்களுக்கு சென்று பல அன்புடைய தரிசனத்தை பெற வேண்டும். ஆகினால் காசி யாத்திரை செல்லப் போகிறீர்கள்.
உண்மைதானப்பா?
அப்பா, புனித பயணத்தை மேற்கொண்டு காசி யாத்திரை புறப்படுகிறேன். உங்கள் இருவருக்கும் என்னென்ன தேவையோ அத்தனை நானே செய்து முடிக்கிறேன். அம்மா, தந்தையோடு சென்று ஜாக்கிரதையோடு தந்தையை அழைத்து வாருங்கள். தந்தை விட்டு எப்பொழுதுமே பிரியக்கூடாது. சந்தோஷமா இருங்க. போயிட்டு வாங்கப்பா.
மன்னா,
என்னுடைய மகன் சின்னம் சிறியவன், அறியாதவன், புரியாதவன், ஒன்றும் தெரியாதவன், சின்ன குழந்தை, ஏதோ தவறி பேசிவிட்டான்.
ஆமா ஆமா, அவன் தானே. ஆமா ஆமா. ம், அடடா, நீ வேற கம்முனு கிடையாது.
அதை நீங்க பெருசாக ஏற்றுக்கொள்ளக் கூடாது.
என்னதுங்க ஐயா?
அதை பெருசாக ஏற்றுக்கொள்ளக் கூடாது. எங்களுக்கு
ஆ ஆ, எங்களை நீ காரி முடிஞ்சாலும் நாங்க பொச்சு போட்டு போவோம்.
சூடு சொரணே கிடையாது எங்களுக்கு.
பெற்றது நீங்களாக இருந்தாலும் வளர்த்தவன் நான். ஒரு குழந்தையை தூக்கி கொஞ்சம் கொண்டு இருக்கும்போது எட்டி மார்பது வந்து விட்டால் குழந்தை காலை வெட்டியா விடுகிறோம்.
பலே.
நமது குழந்தையாக நினைப்பதில்லையா?
ஆமாங்க,
இளவரசர் பேசியதுக்காக நான் கோபப்படுவேனா? ஒருபோதும் கிடையாது. அவர் பேசியது எல்லாமே எனக்கு சுத்தமா நீ சொல்ல போனாக்கா கோபமே கிடையாது.
ஆமா. நாங்க ஏங்க நாங்க வகுத்துக்கு சோறு சொல்லலங்க.
இதனால சின்ன சிறியவன்
வயசுக்கு பீ தோன்றோம் நம்ம. யாரு எங்களுக்கு மூத்திரம் வராது.
அமைச்சரே, அது மட்டுமல்ல, இந்த நாட்டை சத்தியபுரி நாட்டை எப்படி நான் ஆட்சி செய்தனோ அதே போன்று மகன் ஆட்சி செய்ய வேண்டும்.
உண்மைதான்.
அவனுக்கு சரியாக வழிகாட்டியாக நீ தான் இருக்க முடியும் மகனுக்கு.
நானா வழிகாட்டியா? என்கிட்ட ஒப்பாச்சிட்டுல.
ஆமா,
இனி இந்த நாட்டுடைய நிலைமையே மாறப்போகுது.
பாட போதே ஆவே.
கவலையப்படாதீங்க. இளவரசர் ஆட்சி.
அமைச்சரே,
ஆ
ஆகட்டும், ஜாக்கிரதை.
புறப்படுகிறேன் காசியாத்திரை.
போ போ போ.
அமைச்சரே, ஏதோ ஆத்திரத்தால் என் அறிவை இழந்து விட்டேன், கோபத்தால் என் குணத்தை இழந்து விட்டேன்.
மன்னா,
மணிமுடி சூட்டு நேரத்தில் ஒரு சில வார்த்தைகள் தவறாக பேசிவிட்டேன். அப்படி உங்கள் மனப்புண்படும்படி ஏதாக தவறாக பேசியிருந்தால் நான் பேசியது தவறுதான், என்னை மன்னித்து விடுங்கள்.
நீங்கள் பேசியதை நான் மனதில் வைத்தால் தானே என் மனம் புண்படும். நீங்கள் பேசியதை நான் மறந்துவிட்டேன். நான் ஏன் உங்களிடத்தில் கோபப்பட போகிறேன்? மன்னா, இப்போது நாட்டை நகரம் வர வேண்டும்.
அது மட்டும் கிடையாது, இந்த நற்செய்தி என் தங்கையோ கலாச்சாரத்தை கல்வி வேண்டும் என்கிறார்.
ஆ, அப்படியா?
நான் நினைத்ததாக என் தங்கை முத்தழகை அழைத்து கொள்வது என் கடமை.
ஆகட்டும், புறப்படுங்க.
புறப்படுகிறேன்.
போச்சே போச்சே, என் மான மரியாதை கௌரவம்
ஆ, டேய் வாய மூடுடா. ஆ
நான் ஏன் பிறந்தேன்?
ஆ, சாவத்துக்கு பிறந்தேன். ஒரு சின்ன சிறிய பையன் அவ்வளோ அசிங்கப்பத்ரா, எவ்வளோ ஒரு தைரியம்.
டேய்
ஆ, நெஞ்ச பிடிக்காதப்பா. எவ்வளோ ஒரு அசிங்கமா திடீர்னு போறான், நின்னு ஆன்சு திங்கிறாயா?
டேய், ஆணவ தலைக்கேறி விட்டது.
ஆ
பதவி கிரீடம் தலையில அமர்ந்த உடனே
ஆ,
அவனுக்கு ஆணவ தலைக்கு மேல போயிடுச்சு.
ஆமாங்க.
என்ன பார்த்து கால் செருப்பு
சொல்லிட்டாண்டா.
வாங்க ஐயா.
டேய்,
அஞ்சு ரூபாய் குங்குமம் நெத்தியில ஜொலிக்கலாம், ஆயிரம் ரூபாய் செருப்பு கால் இருக்கலாம்.
ஆமா ஆமா
ஆனா ஒரு நேரத்துல அந்த செருப்பே ராஜ்யத்தை ஆண்டது.
ஆமாங்க.
அது தெரியுமோ தெரியாதோ?
ஆமா ஆமா.
என்ன பார்த்து செருப்புன்னு சொன்னா நீ மேற்கொண்டு
சிறப்புடைய சிறப்பு
தெரிய வைக்கிறான் அவனுக்கு.
இந்த குடும்பத்துல
புறப்படு.
இனி எவனுமே நிம்மதியா வாழக்கூடாது,
வாழக்கூடாது.
இனி அவன் சிரிக்க கூடாது, அவன் முகத்தை பார்க்க கூடாது.
ஒரு ஆமா, ஒவ்வொருத்தர் தாலி அறுக்கிறவா,
காசி யாத்திரா போகிறான். தாலியா தாலி அறுக்கிறியோ ஓட்ட கொளுத்துறியோ என்ன பண்றியோ எனக்கு தெரியாது.
தாலி அறுத்த பசங்க நாங்க. ரோஜாவில ஒன்றரை லட்சம் வாங்குவோம், ராஜேஸ்வரில ஐம்பதாயிரம் வாங்குவோம், இந்தியாவுல ஒன்றரை லட்சம் வாங்குவோம்.
எங்க எனக்கு எங்கேயுமே பைக் இல்லை தெரியுமா? ஏய், ஆகையால இனிமேல் கொண்டு இந்த நாடு பொறுப்பு அடைத்தா நம்ம கிட்ட வரணும்.
அதுக்காக வழியா
வராது.
ஆ
உழை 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 உழை
உழைக்க வேண்டும்.
இல்லையா?
எந்த உழை
பாடுபட்டால் உனக்கு பதவி உயர்வு.
ஆ பதவி உயர்வு பலே.
ஆமா, இப்ப நான் என்ன போஸ்டிங் இருக்கிறேன்?
தளபதி.
இந்நாட்டின் பொறுப்படு தளபதி.
ஆமா.
நான் இந்த நாட்டுக்கு மன்னன் ஆயிட்டாங்க.
ஆ
இந்த போர்ப்படை தளபதி பட்சம்.
இனி உனக்கு
அடடடடே. அந்த காலால் படை, சொறிப்படை, பணத்தாமரை படை,
என்ன படை சொல்கிறா?
அந்த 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 படை தளபதி இல்லையா?
என்ன சொல்லுகிறாரா? குதிரைப்படை, யானைப்படை, காலாட்படை சொல்லக்கூடிய அனைத்து மக்களுக்கு தலைவன் நீ.
அதான் அப்படி சொல்லுங்க.
புரிகிறதா? ஆகையால இனிமே கொண்டு நம்ம இருவர் திட்டம் இந்த நாட்டை கெடுப்பது.
ஆமா, கெடுப்பது புறப்படு.
புறப்படுற இளவரசி பார்க்கலாம்.